வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Madhalamparai Zoho I T company பக்கத்தில் அன்பு நகரில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க வீடு. மெயின் ரோட்டிலேருந்து பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் நாலு புள்ளி பதினஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங்கில் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன், ஒரு சிட் அவுட்டோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா Madhalamparai Anbu Nagar. Zoho I T கம்பெனிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஜோஹோவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஜோஹோவில் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அல்லது ஜோஹோவை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். போர்ட்டிகோட சைஸ் பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் தேவைன்னா மாடியில் ஒரு வீடு கட்டு எடுத்துக்கிடலாம். வீட்டோட மெயின் டோரில் சேஃப்டி கேட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு வருஷம் பழைய வீடு. அடுத்து ஒரு சிம்பிளாக ஒரு சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டோட ஹால் பதினொன்றுக்கு இருபதுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. ஜோஹோ I T company பக்கத்துலேயே இருக்குது. ரீசனபிளான ப்ரைஸில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிடலாம். வீட்டுக்கு கிச்சன்லேயே வீட்டுக்கு பின்னாடி ஒரு புறவாசலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக கிச்சனை நிறைய செல்ஃப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் காலி இடமா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியே வடகிழக்கு திசையில் ஒரு போர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காலி இடம் கிடக்கு, காம்பவுண்ட் இருக்குது. அங்கே தூரமாக தெரிகிறது தான் ஜோஹோ. இது அன்பு நகர். அன்பு நகர் நம்ம Madhalamparai Tenkasi யிலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் Madhalamparai Madhalamparai ஊருக்கு அடுத்து தென்பக்கமாகவே இந்த அன்பு நகர் அமைஞ்சிருக்கு. நல்ல வீடு. மத்தாளம்பாறையில் ரீசனபிளான ப்ரைஸில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே ஸ்டோரேஜுக்காக ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பிளேஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதுவும் Tenkasi மாவட்டத்தில் வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். இந்த பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வீடோட அடுத்த பெட்ரூம் இந்தியன் ஸ்டைலில் இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.